Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் five two four five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. Owner single owner. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. டாப் பம்பர் ஊக்கு பெட் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். Dual clutch, oil brake, normal steering ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மேசி ஃபர்கசனில் ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.